Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை இருபத்தஞ்சி சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னாலே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், இந்த பூமி தானுங்க. இந்த ஃபென்சிங்லேருந்து அந்த பக்கம் ஃபென்சிங், டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி கிழக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி இருக்குதுங்க. பக்கத்தில் பிஏபி வாய்க்காலும் இருக்குங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடமுங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அருமையான இடங்க. கம்பெனி பர்பஸ்க்கும் சூப்பரான இடமுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்லா அருமையான இடமுங்க. மொத்தம் ரெண்டே கால் ஏக்கராங்க. ரெண்டே கால் ஏக்கராம் சேர்ந்து மொத்தம் தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. பூமியில் எந்த வேலையுமே இல்லைங்க. சுற்றியுமே பென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ப தெரியுது பாருங்கள், அதுதான் வில்லேஜுங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா பூரா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி வந்துடுங்க. குண்டடத்துலேருந்து வந்தாலும் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இந்த பூமி வருங்க. குண்டடம் டு மானூர் பாளையம் பெரிய வெட்டி போகிற ரோட்டுக்கும் ரொம்ப ப பக்கத்துலேயே வந்துடுங்க. விஏ ஆஃபீஸில் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பது.